Nilgiri மாவட்டத்தில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு உதகை கிரசன்ட் பள்ளியின் சார்பாக அப்பள்ளியின் மாணவ மாணவிகள் உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் அங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் தலைமையில் இயற்கையை பாதுகாக்கும் வகையில் இயற்கைக்கு உகந்த ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மரநாற்றுகள் மற்றும் மூலிகை தாவரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
ம் சரி, ஓகே.
இருக்கான்ல, இவன் சொல்லிட்டு இருந்தா இது வந்து டச் பண்ணீங்கன்னா.
Sir sir
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.